அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ கிரெடிட் கார்டை வாங்கணும், when one should have a credit card. இந்த ஒரு கேள்வி வந்து நம்மளுடைய நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட அது வந்து இருக்கும். அன்றாட நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். ஒரு சினிமா தேட்டருக்கு போனாலும் சரி, அல்லது ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமனை போனாலும் சரி, அங்கே வந்து கிரெடிட் கார்டை பயன்படுத்துறதை நம்ம பார்த்துருப்போம். என்னடா இது கடன் சீட்டு இப்படி இருக்க ஒரு அட்டை அப்படின்னு சொல்லி நம்ம கவனிச்சிருப்போம். பிளாஸ்டிக் கார்டாகவும் பயன்படுத்துவாங்க சில பேர். ரூபே கிரெடிட் கார்டு மூலமாக டிஜிட்டலாக யூபிஐயில் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ அட்வான்ஸ்டாக வந்துருக்குது. ஸோ கிரெடிட் கார்டு யார் வாங்கணும், எப்போ வாங்கணும், எதுக்கு வாங்கணும், எந்த காலகட்டத்தில் வாங்கணும், கிரெடிட் கார்டோடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து விரிவாக இந்த ஒரு பதிவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கூட நம்ம யூடியூப் சேனலில் ஏற்ற இந்த வீடியோக்கு ஏற்ற கருத்துக்கள் இருந்தாலும் கூட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்களுடைய கொலீக்ஸ் யாராக இருந்தாலும் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ கிரெடிட் கார்டு அப்படின்னு நம்ம கவனிச்சிருப்போம். இப்போ வந்து ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவன் கூட கிரெடிட் கார்டு வாங்கலாம். அந்த மாதிரியான வசதிகள் வந்து இப்போ உருவாயிருக்குன்னு சொல்லலாம். எப்படி வாங்கலாம் அப்படின்றது கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பட்ஜெட்டிங் பண்ணுறது வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். வரவு செலவு கணக்கு வந்து அன்றாட வாழ்க்கைக்கு எவ்வளோ செலவுகள் ஆகுது, எங்கேருந்து வரவுகள் வருது, பார்ட் டைம் ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்களா, அல்லது பாக்கெட் மணியில் அவங்களுடைய செலவுகள் ஆகிட்டு இருக்கா காலேஜுக்கு, அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கவனிச்சுட்டு அந்த கல்லூரி மாணவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேனுவலாக பட்ஜெட்டிங் பண்ணுறதை தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பட்ஜெட்டிங் பண்ணுறாங்க, வரவு எவ்வளோ செலவு எவ்வளோ நல்லா ட்ராக் பண்ணுறாங்க. அடுத்தது என்ன? ஸோ அந்த பாக்கெட் மணியில் இருக்கக்கூடிய ஒரு பணம் என்ன பெற்றோர்கள் அனுப்புகிறாங்களோ அதை ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற ஒரு மனப்பான்மை வரணும். சாரி, சேர்த்து வைக்கிற மனப்பான்மையும் வந்தாச்சு. கிரெடிட் கார்டு கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சேர்த்து வச்ச பணம் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு 50,000மோ 1 லட்சமோ ஆகுது அப்படின்னா அதை வந்து ஒரு எஃப்டியாக ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக மாற்றிட்டு அந்த எஃப்டிக்கு வந்து ஒரு கிரெடிட் கார்டு வந்து செக்யூர்டாக வந்து கிரெடிட் கார்டை வந்து கொடுக்கப்படுகிறது வங்கிகள் மூலமாக, பேங்கின் வழியாக. ஸோ அந்த செக்யூர்டு கிரெடிட் கார்டை வந்து அவங்க வாங்கிக்கலாம். அந்த டெபாசிட்டுக்கு பேக்டு செக்யூர்டு கிரெடிட் கார்டு எல்லா வங்கிகளிலும் இந்த சௌகரியம் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட சர்ச் பண்ணலாம், என்னென்ன வங்கிகள் இந்த ஃபெசிலிட்டி இருக்கோ அப்படின்றது. சரி, இப்போ ஒரு நபர் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு வாங்கிட்டாங்க. அடுத்தது என்ன, பட்ஜெட்டிங் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ செலவுகளில் வந்து கட்டுப்பாடு இருக்கணும். பட்ஜெட்டிங் பண்ணுறதோட பட்ஜெட்டிங்கோட நோக்கமே செலவில் கட்டுப்பாடு கொண்டு வர்றதுன்றது தான். சரி, கிரெடிட் கார்டு எந்த வகையான கிரெடிட் கார்டை வாங்கணுன்றது கூட ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அது வந்து ஃபியூலுக்காக மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய கார்டா, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கார்டா, ஃபுட் டெலிவரிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கார்டா, அந்த மாதிரி ஒவ்வொரு செலவுக்கு ஏற்ப கிரெடிட் கார்டு இப்போ வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த கார்டை வாங்குகிறோம் அப்படின்றது வந்து டிசைட் பண்ணுறது அந்த தனிப்பட்ட நபருடைய விருப்பத்தில் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, விருப்பப்பட்ட ஒரு கிரெடிட் கார்டை வாங்கிட்டாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா கிரெடிட் கார்டை பற்றினா சில பேசிக் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு வச்சுக்கணும். கிரெடிட் ஹிஸ்ட்ரி அப்படின்னா என்ன, கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னா என்ன, கிரெடிட் யூட்டிலைசேஷன் அப்படின்னா என்ன, மேக்ஸிமம் கிரெடிட் லிமிட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் கிரெடிட் லிமிட் பற்றி ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரெடிட் கார்டுக்கு ஆரம்ப கட்டத்தில் 50,000க்கு ஒரு கிரெடிட் லிமிட் கொடுக்குறாங்க அந்த கிரெடிட் கார்டை. அதை வந்து நீண்ட காலமாக நீண்ட வருடங்களாக அதை பயன்படுத்திக்கிட்டே போனால் அந்த கிரெடிட் லிமிட் வந்து ஏறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் யூட்டிலைசேஷன் ரேஷியோ. ஸோ இந்த கிரெடிட் யூட்டிலைசேஷன் லிமிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கிரெடிட் யூட்டிலைசேஷன் லிமிட்ன்றது 100% கிட்டத்தட்ட 30% வரைக்கும் தான் வச்சுக்கணும். அதாவது 1 லட்ச ரூபா லிமிட் இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 15,000லேருந்து 16,000 வரைக்கும் தான் அதில் யூஸ் பண்ணிட்டு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம கிரியேட் பண்ணி வைக்கணும். இது பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கிரெடிட் ஸ்கோர் ஸ்டேபிளாக இருக்கும். கிரெடிட் ஸ்கோர் வந்து வளர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மறக்காமல் அந்த கிரெடிட் டியூ டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, பில்லிங் டேட்டுன்னு சொல்லுவாங்க, அதை கூட நம்ம வந்து கவனிச்சுட்டு பார்க்கணும். அதாவது ஒரு கிரெடிட் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா பில்லிங் டேட் அப்படின்னா என்ன, டியூ டேட் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு கிரெடிட் கார்டை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னா மாதம் 1ஆம் தேதி நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க அந்த கிரெடிட் கார்டை அப்படின்னா அடுத்த மாதம் 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு அந்த பில்லிங் டேட் வந்து உருவாகும். அதாவது ஜனவரி மாதம் நீங்கள் வந்து 1ஆம் தேதி வந்து நீங்கள் நியூ இயருக்காக ஒரு 15,000 செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த நியூ இயருக்கு செலவு பண்ண அந்த பணம் என்ன இருக்கு இல்லையா, அந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்திக்கிட்டு அதோடைய பில்லிங் டேட் எப்போ இருக்குது அப்படின்னா February 15 இருக்குது. ஸோ அதனால் அந்த பில்லிங் டேட்டில் கூட மாற்றங்கள் வந்து செய்யலாம். கிரெடிட் கார்டு கம்பெனி கிட்ட நீங்கள் பேசி அந்த பில்லிங் டேட்டை வந்து நீங்கள் 5ஆம் தேதியாவோ 15ஆம் தேதியாவோ அல்லது 25ஆம் தேதியாவோ நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வந்து நீங்கள் அந்த சேஞ்சஸ் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, ஸோ பில்லிங் டேட் அதாவது ஜனவரி 1ஆம் தேதி செலவுக்கு February 15ஆம் தேதி பில்லிங் டேட் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றப்போ எப்போ இந்த பில்லை கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் மாதத்தில் 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் கட்டணும். ஸோ டோட்டல் டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 45 நாள் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அந்த 45 நாள் வட்டி இல்லாத கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த கிரெடிட் கார்டோடைய வேலை. ஸோ இந்த கிரெடிட் கார்டு கம்பெனியும் அதை தான் வந்து சலுகைகளாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்டில் 2 வகைகள் இருக்குது. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி செக்யூர்டு கிரெடிட் கார்டில் ஒரு FD packed credit card இருக்குது. அதே போலவே அன்செக்யூர்டு கிரெடிட் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான செக்யூரிட்டியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெபாசிட்டோ எதுவுமே வந்து பேக்கிங் இருக்காது. அது அன்செக்யூர்டாகவே அந்த கம்பெனி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கடன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 45 டேஸ் சைக்கிளை பயன்படுத்தி தான் இந்த கிரெடிட் கார்டெல்லாம் இயங்குது. ஸோ நீங்கள் டியூ டேட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த டியூ டேட் 3வது நாளோ அல்லது 3ஆம் தேதியோ அல்லது 4ஆம் தேதி, February 15ஆம் தேதிக்கு பில் ஜென்ரேட் ஆகுது, மார்ச் 3ஆம் தேதி இல்லை 4ஆம் தேதி அந்த டியூ டேட்டுக்குள்ளே உங்களுடைய பணத்தை நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அந்த 15,000 செலவு பண்ணியிருக்கீங்கன்னா அதை வந்து ஒரு ரூபாவும் மைனஸ் பண்ணாமல் ஒட்டுமொத்தமாக அந்த 15,000 நீங்கள் செலுத்திடணும்.
அப்படி செலுத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். கிரெடிட் யூட்டிலைசேஷன் நல்லா பாசிட்டிவாக இருக்குது. அதே போலவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த நபர் வந்து கடனை வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்றதுனால பேங்க்குக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கையும் உருவாகும். அதுக்கேற்ற சலுகைகளும் வந்து உங்களுடைய கிரெடிட் கார்டில் கிடைக்கும். அது மிகப்பெரிய கேஷ்பேக்ஸாக இருக்கலாம், டிஸ்கவுண்ட்ஸாக இருக்கலாம், ஆஃபர்ஸாக இருக்கலாம், கிரெடிட் லிமிட் இன்க்ரிமெண்ட் பண்ணுற ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். இஎம்ஐ மூலமாகவும் கூட கடன் கொடுக்கறதுக்கு கிரெடிட் கார்டு வழியாக வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இஎம்ஐ வச்சு கடன் வாங்குறீங்கன்னா அதுக்கு வட்டி கூட அதிகமாக இருக்கும். அதனால் இஎம்ஐ கடன் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கொண்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மினிமம் டியூ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதை கட்டணும் அப்படின்வாங்க. அந்த மினிமம் டியூ கட்டாமல் போனீங்கனாலும் வட்டி அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் மினிமம் டியூவும் கட்டாமல் வட்டி அதிகமாக சார்ஜ் பண்ணுறதுல மாட்டாமல் டியூ டேட்டுக்குள்ளே மொத்த தொகை என்ன செலவு பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோரும் நல்லா இருக்கும். உங்கள் பேங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதிகமான கிரெடிட் ஸ்கோர் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது பர்சனல் லோன் ஆகட்டும், ஹோம் லோன் ஆகட்டும், அல்லது பிஸ்னஸ் லோன் ஆகட்டும், இதில் எல்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு லோன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த கிரெடிட் கார்டில் பல வகையான கார்டுகள் நான் சொன்னேன். பிராண்டட் கார்டு, கோ பிராண்டட் கார்டுன்னு சொல்லியிருக்கு, அலுமினி கார்டு இருக்குது. அதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் முன்னாள் மாணவராக இருக்கிறீங்கன்னா கூட அந்த அலுமினி கார்டை கூட இப்போ பயன்படுத்தி நீங்கள் கிரெடிட் கார்டை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, எவ்வளோ கிரெடிட் கார்டை வாங்கிக்கலாம், எவ்வளோ கிரெடிட் கார்டை வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். மினிமம் 2, மேக்ஸிமம் 3. இந்த 3 கிரெடிட் கார்டை விட அதிகமான கிரெடிட் கார்டை வாங்கிக்காதீங்க. ஏன்னா ட்ராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பில்லிங் சைக்கிள் இருக்குது, எப்போ டியூ டேட் இருக்குது, எப்போ பில் ஜென்ரேஷன் டேட் இருக்குன்றது வந்து உங்களுக்கு குழப்பங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த கிரெடிட் கார்டு யூட்டிலைசேஷன் கூட இருக்குது. எவ்வளோத்துக்கு நீங்கள் அந்த ஒரு வருஷத்தில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றது கூட கவனிச்சுட்டு இருப்பாங்க. அந்த யூட்டிலைசேஷன் ரொம்ப குறைவாக போயிடுச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மறுபடியும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்ட வேண்டியதாக வரும் கிரெடிட் கார்டுக்கு. ஸோ அதுவும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணணும் கிரெடிட் கார்டில் அப்படின்னா அந்த கிரெடிட் லிமிட் 30%, அதாவது 100% இருக்கக்கூடிய அந்த கார்டில் 50,000 அல்லது 1,00,000 ரூபா இருக்குன்னா அந்த 30%க்குள்ளே தான், முடிஞ்ச வரைக்கும் 15%க்குள்ளே தான் அந்த கார்டை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பட்ஜெட்டிங் பண்ணுங்கள். பட்ஜெட்டின் வழியாக உங்களுக்கு தெரியும் எக்ஸ்பென்சஸ் என்னன்றது. அந்த ரெக்கரிங் எக்ஸ்பென்சஸ், அன்றாட மாதம் மாதம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் என்ன இருக்கும், அந்த செலவுகளை வந்து இந்த கிரெடிட் கார்டு வழியாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும், கேஷ்பேக்ஸ் அதிகமாக கிடைக்கும் அதில். அதே போல் டிஸ்கவுண்ட்ஸும் கேஷ்பேக் பின்னாடி போயிட்டு ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணாதீங்க, எக்ஸசிவ் ஸ்பெண்டிங்கும் பண்ணாதீங்க, கண்ட்ரோல்டாக இருங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரியான ஓவர் ஸ்பெண்டிங் ஹேபிட் கொண்டவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரெடிட் கார்டை வாங்குறதை தவிர்த்துருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.